அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நாடாளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. திருகோணமலையிலும் பரபரப்பு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. திருகோணமலையில் அடாத்தாக சட்டவிரோதமாக புத்தர் சிலை ஒன்று வைக்கப்பட்டு அது நேற்றிரவு அகற்றப்பட்டு மீண்டும் அது வைக்கப்படும் என அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு பரபரப்புகளுக்கு மத்தியில் இன்று நாடாளுமன்ற அமர்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நாடாளுமன்றத்தில் பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பலவிதமான சர்ச்சை கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார். இன்று வரை அர்ச்சுனா வெளிப்படுத்துகின்ற அதிர்ச்சிகரமான தகவல்களுக்கு ஆதாரம் இல்லை. அர்ச்சுனா ராமநாதன் எம்பி அவர்களும் இதுவரையில் ஆதாரம் வைத்ததாக தெரியவில்லை. வைத்தியசாலையின் ஊழல்கள் தொடர்பில் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அதே போன்று அமைச்சர்கள் தொடர்பில், ஏனைய அதிகாரிகள் மீதும் ஏனைய வைத்தியர்கள் மீதும் பல்வேறுபட்ட மோசடிகள் தொடர்பாக குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். ஆனால் அர்ச்சுனா ராமநாதன் இதுவரை ஆதாரங்களை வெளியிடவில்லை. இவ்வாறுதான் அண்மையில் முன்னூற்றி இருபத்தி நான்கு கண்டெய்னர்களில் கொண்டு வரப்பட்டது விடுதலை புலிகளுடைய ஆயுதங்கள் தான் என்று கூறி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். சுங்கத்தால் சோதனையின்றி விடுவிக்கப்பட்டதாகவும் அந்த இதில் அந்த கண்டெய்னர்களில் ஆயுதங்களால் இருந்தது என்றும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். தற்போது மீண்டும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆரம்ப காலத்தில் ஜேவிபி ஆயுதம் ஏந்தி இந்த நாட்டை நாசமாக்கியது, பல இளைஞர்களை கொலை செய்திருந்தது. ஜேவிபியால் இந்த நாடு பாதாளத்திற்கு, ஜேவிபியால் இந்த நாடு பெரும் நெருக்கடிக்கு தள்ளி இருந்தது. ஆனால் தற்போது இந்த ஜேவிபி ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறது. ஒருவேளை கோட்டபாய ராஜபக்சவின் ஆட்சி கவிழ்ந்தது போல் ஜேவிபியினுடைய ஆட்சி கவனமாக இருந்தால் இவர்கள் அதற்கு பின்பு ஆயுதம் ஏந்துவார்கள் என்று அர்ச்சுனா ராமநாதன் ஒரு அர்ச்சுனா ராமநாதன் எம்பி அவர்கள் அதிர்ச்சிகரமான தகவலை வெளிப்படுத்தி இருக்கிறார். நாடாளுமன்றத்தில் அர்ச்சுனா ராமநாதன் எம்பி இது தொடர்பாக தெரிவித்த விடயத்தை மிகச் சுருக்கமாக இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். அரசாங்கம் தோல்வியை தழுவுகின்ற போதோ ஜேவிபி ஆயுதமேந்தும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்திருக்கிறார். ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். சில விடயங்களை எனக்கு நிரூபிக்க முடியும், ஆனால் அந்த விடயங்களை நான் ஆதாரத்துடன் நிரூபித்தால், அதற்காக குரல் கொடுத்தால் இந்த இலங்கை நாட்டில் என்னால் வாழ முடியாது, சுதந்திரமாக செயற்பட முடியாது, பாதுகாப்பாக இருக்க முடியாது. ஒரு குற்றச்சாட்டை ஆதாரமாக முன்வைப்பவர்கள், ஒரு குற்றச்சாட்டிற்கு எதிராக குரல் கொடுப்பவர்கள், ஜனாதிபதியை தவிர யாராக இருந்தாலும் அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். இவ்வாறு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு பயங்கரமான சூழல் இலங்கையில் இருக்கின்ற போது என்னால் இந்த ஆதாரங்களை முன்வைத்தால் இந்த இலங்கையில் வாழ முடியாது என்று அர்ச்சுனா ராமநாதன் எம்பி தெரிவித்திருக்கிறார். அதனால் இந்த நாட்டில் இருக்க முடியாது. ஆகவே நான் நாடாளுமன்றத்தில் மட்டும் சில விடயங்களை குறிப்பிடுகிறேன். எண்பத்தி எட்டு தொடக்கம் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் ஆயுதம் ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டது போல் அரசின் தோல்வியின் பின்னர் ஆயுதம் ஏந்தும் சூழல் இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் சோதனையின்றி வெளியேற்றப்பட்ட இந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களில் ஆயுதங்கள் இல்லை என்று கூறுங்கள். கொள்கலன்கள் என்ன தீப்பெட்டியா கண்டுபிடிக்க முடியாமல் மறைத்து வைப்பதற்கு?
இந்த கொள்கலன்கள் வெளியேற்றியவருக்கு நீங்கள் செய்தது அமைச்சுகள் மாற்றியதுதான். அதை நான் செய்திருந்தால் இப்போது என்னை கொலை செய்திருப்பீர்கள். இந்தியாவின் தலைவர் மோடி பத்து வருடங்களாக ஆட்சியில் இருக்கிறார். அங்கொரு தலைமைத்துவேசம் இருக்கிறது. எங்கள் நாட்டில் ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை ஜனாதிபதிகள் மாறுகின்றனர். உங்கள் தலைமைத்துவம் வாயில் தான் இருக்கிறது, வேறொன்றும் இல்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் எம்பி தெரிவித்திருக்கிறார். ஆகவே சோதனையின்றி சுங்கத்தார் துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களிலும் ஜேவிபிக்கு கொண்டு வரப்பட்ட ஆயுதங்கள் தான் இருந்ததாக அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் ஆட்சி கவிழ்ப்பிற்கு பின்பு கோட்டபாய ராஜபக்சவின் ஆட்சி கவிழ்ப்பு எப்படி இடம்பெற்றதோ இலங்கையில், அதே போன்று அதே போன்ற ஒரு ஆட்சி கவிழ்ப்பு இலங்கையில் இடம்பெறுகின்ற போது அதற்கு பின்பு இந்த ஜேவிபி ஆயுதங்களை கையில் எடுத்த ஒரு யுத்தத்தை இந்த நாட்டில் ஆரம்பிக்கும் என்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை அர்ச்சுனா ராமநாதன் எம்பி வெளிப்படுத்தியிருக்கிறார்.